பிரதமர் வேட்பாளராக Narendra Modi அறிவிக்கப்பட்டதை அடுத்து Chennai யில் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். பாஜக தலைவர் ராஜ்நாத் சிங் Narendra Modi யை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தார். இதனை வரவேற்கும் வகையில் Chennai தி நகரில் உள்ள பாஜக அலுவலகத்தில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் தமிழக பாஜக மாநில தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், தேசிய செயலாளர் தமிழிசை சவுந்தரராஜன், மாநில செயலாளர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பொன் ராதாகிருஷ்ணன், நாட்டின் அவல நிலைகளை மாற்றும் வல்லமை படைத்தவர் Narendra Modi என்றும், பிரதமர் வேட்பாளராக Narendra Modi தேர்வு செய்யப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார். மேலும் ஒருமித்த கருத்துடன் மோடி தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் அப்போது தெரிவித்தார்.
சொல்ல நாட்டு மக்களால், நமது நாட்டு மக்களால் மிகவும் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற பிரதம மந்திரியினுடைய வேட்பாளர் திரு Narendra Modi அவர்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்களால் பிரதம மந்திரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இதேபோல் ஈரோடு மாவட்டத்திலும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.